ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் எடுத்துக்குவோம். மத்த எல்லாரும் சொல்றாங்க, நீங்க ஆதிக்க சாதியினராக இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க, இங்கே ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்பவர்கள் ஆலயத்தில் நுழைந்தால் கலவரம் வெடிக்கும், நாங்கள் அதை தடுப்போம், எக்காரணத்தை கொண்டும் அவர்களை நுழைய விட மாட்டோம் அப்படின்னு ஆதிக்க சாதியினர் என்று தங்களை நினைத்துக் கொண்டக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப அரசாங்கம் அறிக்கை விடல, அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்துவோம்னு சொல்லல. நம்மளுடைய தாத்தன் muthuramalingam thevar அவர்கள் ஒற்றை அறிக்கை விடுகிறார். அதுவும் எப்படி ஆட்சி அதிகாரமோ அது வந்துட்டு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்போ அதெல்லாம் கிடையாது. ஒரு துண்டு சீட்டில் ஒற்றை அறிக்கை. நீங்கள் இவர்கள் ஆலய நுழைவிற்கு வருவார்கள், கூட நானும் வருவேன், முடிஞ்சா எவனாவது தடுத்து பார், இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை நான் முன்னின்று நடத்துவேன் அப்படின்னு ஒரு துண்டு சீட்டில் விட்ட அறிக்கை ஒருத்தனாலையும் தடுக்க முடியல. அரசு அதிகாரம் ஓடி வருகிறது, அவர்களுக்காக கூட நிற்கிறது. ஒற்றை குரல், அந்த குரலுக்காக அரசு இயந்திரம் இறங்கி வந்து இதை கலவரமாக மாறவிடக்கூடாது, இது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஐயா தேவரையா வந்து இவர்கள் எல்லோரும் ஆலய நுழைவை நடத்திவிட்டு வெளியே போகும் வரை எந்த சம்பவமும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக காவலர்கள் அத்தனை பேரும் ஓடி நின்று அவர்கள் அதை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றால் ஐயாவுக்கு இருந்த ஒற்றை குரலின் வலிமை என்ன அப்படிங்கறத நீங்க பார்க்கணும்.